இப்போ திமுக கூட்டணி அப்படின்றது தமிழ்நாட்டில் 40 இடங்களையுமே வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இந்த வெற்றி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முதல்வர் stalin அவர்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. ஏன்னா தொடர்ந்து வெற்றியே அவர் காண்பிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ stalin வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அசுர பலத்தோட வளர்ந்து நிற்கிறார் அப்படின்ற ஒரு பார்வை வைக்குது.
6 குதிரை பலம்,
7 தக்காளி பழம், 8 சப்போட்டா பழம், 9 கொய்யா பழம்.
நான் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இதை விட ஒரு சிறுபிள்ளைத்தனமான மதிப்பீடு வேறு எதுவுமே இருக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் வந்து 40 தொகுதிகளிலும் வெற்றி. இந்த 40 தொகுதிகள் ஒரு வலிமையான கூட்டணி. இன்று வரை சொல்கிறேன், ஜெயலலிதா 2 முறை தனியாகவே நின்று ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார், கூட்டணி தயவை இல்லாமல்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். ஜெ. ஜெயலலிதா என்னும் நான்.
1967 தொடங்கி இன்று வரை என்றாவது ஒரு நாள் திமுக கழகம் தனியாக மக்களை சந்தித்து ஆட்சியில் வந்து அமர்ந்திருக்கிறதா? ஒரே ஒரு முறை சொல்லுங்கள், ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள். கூட்டணி பலத்தில் தான் அவர்கள் எப்பொழுதுமே குளிர்காய்வார்கள்.
10 கட்சிகள் சேர்ந்து என்னை எதிர்த்த போதிலும் நான் ஆண்டவனை நம்பி மக்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டேன். மக்கள் என்னை கைவிடவில்லை.
மொத்தமே நீங்க வந்து 46 விழுக்காடு வாக்குகளை பெற்று 40 இடங்களை அடைகிறீர்கள் என்றால் 54 விழுக்காடு மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த ஆட்சி கூடாது என்று நினைக்கிறார்கள். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இல்லையே. உன் மூஞ்ச பார்த்தா டக்குன்னு எழுதுறேன், இப்பதான் எழுதுறேன் நானு.
இதில் ஒன்றும் stalin உடைய சாதனை எல்லாம் கிடையாது.
எதிர்கட்சி வலிமையா இல்லை.
ஆமாம்,
என்னை அடிச்சிட்டுன்னு பெருசா பீத்திக்கிறாங்க. உன்னைய போலீஸ் வேலைக்கு தப்பா எடுத்திருக்காங்க. நல்ல டாக்டரா போய் பார்க்க பாரு, ரொம்ப வீக்கா இருக்க.
ஒரு 10 இடத்தில் அதிமுக வெற்றி, 4 இடத்தில் பாஜக வெற்றி என்றே கூட வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அதிமுகவுக்கு ஒரு 3 அமைச்சர்கள் கிடைத்திருப்பார்களே, பாஜகவுக்கு ஒரு அமைச்சர் கிடைத்திருப்பாரே, தமிழ்நாட்டுக்கு 4 பேர் வந்திருப்பார்களே. இந்த 4 பேரால் தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ நல்லது நடக்குமே. ஆராசா, TR Balu, Jagath Ratchagan மாதிரி ஆட்கள் போனால் அந்த கதை வேற.
ஏங்க அப்போ தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
அது தமிழ்நாட்டுக்கு எந்த நல்லதும் நடக்காது. அவர்கள் கொள்ளையடித்து அவர்கள் பெருவாரியாக சொத்தை சூறையாடுவதற்கு என்னென்ன வழி உண்டு அவற்றை தான் பார்ப்பார்கள்.
தோண்ட தோண்ட பிணம் வந்தா அது பிரேமானந்தா, தோண்ட தோண்ட பணம் வந்தா அது ஜெகத் ரட்சகானந்தா. ஜெகத் ரட்சகனுக்கு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு இடத்துல பிணவரையில நேற்று மூட்டை மூட்டையாக வருமான வரித்துறை பணத்தை அள்ளியிருக்காங்க.
என்ன டேய் மாப்பிள, எரும கடா, இதெல்லாம் திம்பிங்களாடா? பத்து அளவுக்கு தான் அள்ளி வாயில வைக்க முடியும், இல்லைன்னா விக்கிக்கிறோம்டா.
இப்பொழுதும் திமுகவிலிருந்து ஒரு 6 பேர் அமைச்சராக்கினால் யார் அமைச்சராவார்கள்? 2G ஊழல் கனிமொழியிலே இருந்து ஆராசாவிலே இருந்து இவர்களைத்தான் இப்ப மறுபடியும் அமைச்சராக்குவார் கருணாநிதி. இது stalin.
நீ எங்க போற?
நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க.
ஏன் இது வரைக்கும் உடச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஏதாவது கொள்கை வேறுபாடு உண்டா? அது இந்தி எதிர்ப்பு என்றால் உங்களுக்கு இந்தி எதிர்ப்பு, அது நீட்டு எதிர்ப்பு என்றால் நீங்களுக்கு நீட்டு எதிர்ப்பு. எதிலையுமே நீங்கள் கொள்கை வேறுபாடு கொண்ட 2 கட்சிகள் இல்லை.
ஆமாம், நீங்கள் எந்த ஜாதியினர்?
நாங்கள் நாகபதனி ஜாதியை சார்ந்தவர்கள் மன்னா.
நீங்கள்?
நாங்கள் நாகப்பதினி ஜாதியை சேர்ந்தவர்கள்.
என்ன யாது பிளப்புகிறீர்கள்? இருவரும் ஒரே பெயரை சொல்லுகிறீர்கள், ஆனால் வேறு வேறு ஜாதி என்கிறீர்கள்.
மன்னா, நாங்கள் நாகப்பதினி ஜாதியை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு ஒரு இப்பு அதிகமாக வரும்.
ஆனால் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளித்தள்ளப்பட்டார். வெளித்தள்ளப்பட்ட எம்ஜிஆர் திமுகவின் மீது கோபம் கொண்டு,
நீ என்னடா தூக்குறது என் டொமோட்டா, நானே வெளியில போறேன்டா, எனக்குன்னு ஒரு கூட்டம், எனக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி காட்டுறேன்டா.
அந்த எம்ஜிஆர் என்ன சொன்னார்? ஒன்றே ஒன்று, திமுக தீய சக்தின்னார். அவருக்கு பின்னால் ஜெயலலிதா இன்னும் ஒருபடி மேலே சென்று கருணாநிதி தீய சக்தி என்று சொன்னார். எம்ஜிஆர் எப்பொழுதும் தனிநபர் தாக்குதலில் ஈடுபட மாட்டார்.
நான் அவ்வளவு நல்லவன், நான் அவ்வளவு நல்லவன் இல்ல. வெட்டுனா நானும் வெட்டுவேன், அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.
அந்த கட்சியைத்தானே நீங்கள் இப்பொழுது நடத்துகிறீர்கள். அப்படி என்றால் உங்களுடைய ஒரே நோக்கம் அந்த கட்சியை அகற்றுவது தானே. உங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்திற்கு மோடி அழைக்கிறார், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் முக்கியத்துவம் தருகிறார், அவருக்கு பக்கத்திலேயே உங்களை உட்கார வைத்துக் கொண்டார். இவ்வளவு முக்கியத்துவத்தை அவர்கள் தருகிற பொழுது மாநில அளவில் இருக்கக்கூடிய அண்ணாமலையால் என்ன செய்ய முடியும்?
ஒரு நாயை எவ்வளவுதான் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அதோட புத்தி பீச்சில தாண்டி போகும். வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது அப்படி என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது ஒரு
இல்ல, அவருடைய தொடர் பேச்சு அப்படின்றது மிகப்பெரிய அளவோட அதிமுகவினருக்கு ஒரு கசப்பை ஏற்படுத்தியிருக்கு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
தொண்டர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய.
அதாவது உங்களுக்கு காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா என்று ஒன்று சொல்லுவான் இல்லை, உங்களுக்கு என்ன அண்ணாமலை சொன்னார் என்பது மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்வீர்களா?
மயிர்
நான் இங்க யானையில போறதுக்கு கனவு கண்டுட்டு இருந்தா நாய் கழுதையில போறதுக்கு கதை சொல்றான்.
நாளைக்கு அவங்க கூட சேர்ந்து கூட்டணியில பயணிக்கணும் அப்படின்னா அடுத்த காலம் அவங்களோட பிரச்சாரம் பண்ணணும். இந்த கேள்வி எல்லாம் தொண்டர்கள் மத்தியிலேருந்து வரும் அப்படின்ற என்னையோட பேசுறாங்க.
இது போல அதாவது தம்பி, நீங்க வயதில் ரொம்ப சிறியவர். எப்படியெல்லாம் நெருக்கடி கால கொடுமைகளை அனுபவித்த நிலையில் இந்திரா காந்தியை எழுத முடியாத எழுத்துக்களால் விமர்சித்தவர்கள் தான் கருணாநிதியின் கூட்டம்.
அட தச்சம் பிடிச்ச போகான், என்னமே எழுதிருக்கான் பாருங்க. பார்க்க முடியலப்ப படத்தை நான்.
நீங்கள் இதே மதுரையில் இந்திரா காந்தி வருகிறார், அவர் மீது இவர்கள் திட்டமிட்டு கல் எறிகிறார்கள். அந்த கல் அடிபட்டு அந்த அம்மையார் புடவையில் தெரிந்ததை எவ்வளவு அருவருப்பாக அன்றைக்கு கலைஞர் அதை விமர்சித்தார் தெரியுமா?
வாயத்திறந்தாலே அசிங்க
அப்படின்னு தான் பேசுவோம்.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
அது எப்படி சொன்னார் என்பதை சொன்னால் என் தகுதியும் என் தரமும் தாங்கும். அப்படியெல்லாம் நீங்கள் விமர்சித்தீர்கள். ஆனால் இந்த சர்க்காரியா கமிஷனை மொரார்ஜி தேசாய் வாபஸ் வாங்க மாட்டேன், அதன் விளைவு என்ன ஆயிற்று? உடனே காங்கிரஸ் பக்கம் திரும்பினார். நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சியை தா.
நிலையான ஆட்சி.
தந்தை பெரியார் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவார், அரசியல் வந்துட்டா மானம் ரோஷம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
அவ்வளவு கேவலமாக விமர்சனம் செய்துவிட்டு நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சியை தா என்று சொல்லக்கூடியது தானே அரசியல்.
கேள்விப்பட்டிருக்க அரசியல்னா சாக்கடைன்னு, அது எந்த அளவுக்கு நாறி போச்சுன்னு இப்பதான் தெரியுது.
அப்படி என்றால் இந்த அரசியல் அண்ணாமலை என்ன அப்படி சொல்லிவிட்டார்?